48வது
எங்க இருக்கப்பா?
சென்னை புத்தக காட்சி 5/1/2025 முதல் ஞாயிற்றுக்கிழமை முதல் மாலை 6 வரை.
என்ன 35? எனக்கு நடக்க முடியாது விஜி. நான் காலு கையில் ஸ்லிப்பாயிடுச்சு.
இது நந்தனம் YMCA கல்லூரி.
நடக்க முடியாது என்னால். நான் இங்கே வந்துட்டு எந்த கேட்டில் வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுறேன்.
இந்த புத்தக கண்காட்சிக்கு முதன்முறையாக நான் வருகிறேன். இது டூ வீலர் பார்க்கிங்கு, மெயினாக உள்ளே தான் இருக்குது. சரஸ் மேளா மற்றும் மாநில அளவிலான மாபெரும் விற்பனை கண்காட்சி, மகளிர் சுய உதவிக்குழுக்கள் தயாரிப்பு பொருட்களின் அதுவும் இருக்குது. YMCA college sports higher secondary school.